Mahanadigai வர்றதுக்கு முன்னாடி பெருசா ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது.
ம், ம், ம்.
அருண் அரவிந்த் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்கு, ஆக்டிங் பேஸ்டு ரியாலிட்டி ஷோ, நீங்க போயிட்டு அட்டன் பண்ணி பாருங்க.
ஆமா, ஆமா.
என்னது ஆக்டிங் பேஸ்டா? அதுக்கு போயிட்டு நான் அட்டன் பண்ணி
ம்.
சரிதா மேம்க்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஷோ முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள மீட் பண்ணேன். ஸ்வீட்னா செம்ம ஸ்வீட்டு. அவங்க பேசுறது வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக சொல்லுவாங்க. அவங்க ஸ்டைலிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எப்பவுமே கமெண்ட்ஸ் வந்துட்டு ஆ நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு மட்டும் சொல்லுவாரு. நெகட்டிவா இருந்தா அதிகம் சொல்ல மாட்டாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுன்னா கமெண்ட்ஸ் நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் அதை வச்சுதான் கண்டுபிடிச்சுப்பேன் இந்த பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப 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 பிடிக்கும்.
ம்.
எப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நின்னுகிட்டு இருப்பான். வந்துட்டு நான் என்ன பேசணும், இது இது மாதிரி பேசுறியா அது மாதிரி பேசுறியான்னு சின்சியரா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
பேசிடுவா அப்படின்ட்டு ப்ரௌடா நின்னுகிட்டு இருப்பாரு. நின்னுட்டு இருக்கும்போது என்ன சொல்றது.
அப்ப கூட பேசவே இல்ல.
சரவண விக்ரம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு. ட்ரெயினர்ஸ் சொல்லி தர்றதை தாண்டி அவர் தான் எனக்கு ரொம்ப நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு.
ம், ம், ம்.
ஒவ்வொரு ஸ்கிட்டுக்குமே நானா பண்ணிட்டு வரும்போது அவர் தான் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவாரு, இதை கம்மி பண்ணிக்கோ, இதை குறைச்சி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hi, this is Deepika. இன்னைக்கு நம்மளோட mahanadigai Keerthika இருக்காங்க. வணக்கம். ஆஹ் நான் ஓப்பனிங்லேயே சொல்லணும்னு நினச்சேன். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு I thought you'll be winning அப்படின்ட்டு. ஆஹ் இது வந்து நிறைய பேர் சொன்னாங்களா இல்லை எனக்கு மட்டும்தானா? ஏன்னா நிறைய பர்சனலாக நான் இந்த ஷோ பார்க்குறவங்களே வந்து நிறைய பேர் சொன்னது, எஸ்பெஷலி அந்த எமோஷனல் ஃபேக்டர்லாம் நீங்கள் கொண்டு வரும்போது அதை விட ஒரு பெரிய கிஃப்ட் இல்லை. ஏன்னா நீங்கள் அழும்போது மக்களும் அழுதாங்க. ஸோ அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாலே அதை விட ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் அண்ட் அவார்ட் கிடைக்காது. And I personally thought you'll win, but ஆனால் நடக்கலை. அதை பற்றி ஏதானு சொல்லியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட?
ஆ சொல்லியிருக்காங்க. ஒரு செமிஃபைனல்ஸ் வரும்போது அப்போ நான் ஃபர்ஸ்ட்டு செலக்ட் ஆகாதப்ப வந்து சொன்னாங்க, இந்த பொண்ணு நல்லா நடிக்குமே, இந்த மெகா ஆடிஷன்ல நான் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பார்த்துருக்காங்க.
ம்.
அது நல்ல ரீச் போயிடுச்சு.
ம், ம், ம்.
அதனால என்னோட பெர்ஃபார்மன்ஸ்ல அதை மட்டும் பார்த்துட்டு என்ன இன்னும் செலக்ட் ஆகலை அப்படின்ட்டு வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸில் செலக்ட் ஆனதும் அவங்க ஹாப்பி ஆனாங்க. மேபி எனக்கு தெரியல எதனால.
தெரியல. பட் ஆனால் சம்டைம்ஸ் லைக் வின்னர்லாம் ஆகலை அப்படின்னாலுமே வந்து, I mean like not just இந்த ஷோன்னு சொல்லலை, நிறைய ஷோஸில் வின்னராக இல்லை அப்படின்னாலுமே அவங்களோட லைஃப் பார்த்தே வந்து மாறி இருக்கு. ஸோ லைஃப் பிஃபோர் mahanadigai நான் ஆஃப்டர் மகாநடிகைனா எப்படி எப்படி இருக்கு உங்களுக்கு? ரொம்ப டஃப் கொஸ்டின் கேட்டனோ?
இல்ல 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 பிஃபோர் வந்துட்டு நான் மாடலிங் மட்டும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
பிரெட் மாடல் ஆகணுங்கிறது தான் எய்ம்.
ம்.
பிரெட் மாடல் ஆகிட்டு அதிகம் பேச தேவையில்லை, ஆக்டிங்கும் பேச தேவையில்லை, அதுதான் எய்ம் பண்ணி போயிட்டு இருந்தேன்.
<laughs> ஆ. ம்.
மோஸ்ட்லி இப்போ எல்லாமே ஆக்ட்ரஸஸ் தான் பிரெட் மாடலாக இருக்காங்க.
ஆமா.
இப்போ அதுக்காக தான் உண்மையாகவே ஆக்டிங்குள்ளே வந்தேன்.
Mahanadigai வர்றதுக்கு முன்னாடி பெருசா ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது.
ம் ம் ம்
அ அருண் அரவிந்த் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷோ இருக்கு.
ஆமா ஆமா.
ஆக்டிங் பேஸ்டு ரியாலிட்டி ஷோ, நீங்க போயிட்டு அட்டெண்ட் பண்ணி பாருங்க. என்னது ஆக்டிங் பேஸ்டா? அ அதுக்கு போயிட்டு நான் அட்டெண்ட் பண்ணி என்ன பண்றது அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்தது first எடுத்ததுமே.
Oh, you didn't have an idea. Okay.
ம். ஏன்னா மாடலிங் மட்டும் தான் பண்ணணும், பிரிண்ட் மாடல் ஆகணும், ஆட் ஷூட் பண்ணணும், அது மட்டும் தான் ஐடியா.
Ah ah அந்த மாதிரி தான். ஓகே ஓகே.
அந்த மாரி அந்த மைண்ட் செட்ல இருந்தேன்.
ம்
அப்புறம் போனதுக்கப்புறம் சரி சும்மா போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. நானும் ரொம்ப நாளா
எங்க சும்மா போயிட்டு வந்துட்டா இவ்வளோ தூரம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க? சீரியஸா வேற லெவல் கண்டிப்பா.
இல்ல இல்ல சும் அங்க போயிட்டு சாம்ங்கிறவர மீட் பண்ணேன்.
ஓகே. ம்
அப்போவுமே நான் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு சரியா பெர்ஃபார்ம்லாம் பண்ணல.
ம்
அவங்க தான் ஒர்க் ஷாப் வச்சுட்டு ஒன் மந்த் ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போக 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 பெட்டரா ஆயிட்டே வந்தேன்.
வாவ்.
ஸோ அதுக்கப்புறம்
ஓகே. நாங்கள் உங்களை அப்படியே ரீவைண்ட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். Because like you are not from Chennai based, நீங்கள் ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் தஞ்சாவூருமே வந்து ஒரு நல்ல சிட்டி அப்படின்னு தான். பட் ஆனால் இது வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. அங்கேருந்து இங்கே வரும்போது சர்வைவல் அப்படின்ட்டுலாம் ஒன்று இருக்கும்ல. நீங்கள் தனியாக வரும்போது அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அண்ட் பீயிங் அ கேர்ள் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா struggles or just to get along? ஏன்னா யாரும் எதுவுமே தெரியாது, யாரை நம்பி வர்றது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி பேசி ஆகணும்.
இங்க காலேஜ் எம்ஆர்க் இங்க தான் பண்ணேன்.
ம்
படிச்சுட்டு இருக்கும்போது வீட்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. பிஆர்க் அங்க முடிச்சுட்டு ஒன் இயர் பெங்களூர்ல போயிட்டு ஒர்க் பண்ணேன். அங்க போனா மாடலிங்க்கு நல்லா ஸ்கோப் இருக்கும், நல்லா நம்ம ஏதாவது பண்ணலாம், ஒர்க் பண்ணிட்டே சைட்ல பண்ணலான்னு பார்த்தா, அதுக்கப்புறம் ஆ நானே யோசிச்சுட்டு எதையாவது பண்ணிட்டு இருப்பேன்.
ம் இதெல்லாம் நீங்களா யூகிச்சுக்கிறீங்களா இல்லை? ஆ ஆ ஓகே. ஆ
அப்படி போனேன். இல்ல இல்ல சென்னையை விட பெங்களூர் கொஞ்சம் மாடலிங்க்கு கொஞ்சம் அது அப்படின்னு
ஃபேமஸ் அப்படின்னா ஓகே ஓகே. இல்லை எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஓகே ஓகே.
இல்ல இல்ல எனக்கும் அவ்வளோ தெரியாது.
ஆ
அப்படி இருந்தது. ஸோ கொரோனா வந்துடுச்சு. அங்கே ஜாப்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு.
ம்
எந்த பில்டிங்குமே இல்லை.
இல்லை அப்படின்ட்டு. ஓகே.
அதுக்கப்புறம் எம்ஆர்க் படிக்கலான்னு முடிவு பண்ணி சென்னைக்கு வந்துட்டு அப்படியே சைடில் ட்ரை பண்ணலாம். எம்ஆர்க் ரெண்டு வருஷம் படிக்கணும், ரெண்டு வருஷம் படிச்சுக்கிட்டே சைடில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு எம்ஆர்க் படிக்கும்போது தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆமாம்.
எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல.
ம்
மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, ஃபோட்டோகிராஃபர்ஸ் அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணி கேட்டு பார்ப்பேன், கொலாபில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டு பார்ப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கெல்லாம் அவங்க யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம்
சோகமாக உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நவாமிகா, மகிஷான்னு இருக்காங்க.
ம் ம் ம்
ஸ்டார்ட் பண்ணதே அவங்கனால தான்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மற்றவங்க ஏதாவது சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சு. அவங்க தான் ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ் கிட்டே எங்கேயும் போல் அவங்க தான் போஸ்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே. ம்
அதை கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது சோஷியல் மீடியாவில் அதை பார்த்துட்டு ஃபோட்டோகிராஃபர்ஸ் அப்ரோச் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஓகே. சூப்பர்.
அதுக்கப்புறம் நல்ல நல்ல ஃபோட்டோகிராஃபர்ஸ் கூட ஒர்க் பண்ணி அது கொஞ்சம் ப்ரொஃபைல் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது மூலியமாக இன்ஸ்டாகிராம்லேருந்து தான் ஃபுல்லாகவே எனக்கு சான்சஸ் வந்தது.
சான்சஸ் வர ஆரம்பிச்சது.
ஆ இப்போ சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க பிஆர்க் எம்ஆர்க் அப்படின்ட்டு. ஏன்னா அதுலேருந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஆஃப் கேமரே சொல்லியிருந்தீங்க பிடிச்ச ஃபீல்டு அப்படின்ட்டு. பட் ஆனால் அந்த டிஃபிகல்ட்டி வந்து it is equal to நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இன்ஜினியரிங் டாக்டர் அளவுக்கு தான். ஏன்னா too many things are involved அப்படின்னு இருக்கும்போது பிஆர்க்கான இன்ட்ரெஸ்ட் வந்து முதல்ல இருந்தே இருந்தது. அண்ட் சைடில் வந்து அப்படியே மீடியாக்குள்ளே போகணும் அப்படின்னா இல்லை எப்படி, how was your plan அப்படின்னு?
இல்ல, எனக்கு டிசைன் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
டிசைன்ங்கிறது ஃபேஷனா இருந்தாலும் சரி, ஆர்க்கிடெக்சரலா இருந்தாலும் சரி.
ம்.
ஃபேஷனா இருந்தா கொஞ்சம் ஈஸியா ஒரு ஒரு ஒன் மந்த்ல முடியுதுன்னா, அது வந்து இயர்ஸ்ல ஆகும். ஒரு சிக்ஸ் மந்த்.
ஓகே.
அதனால கிளையண்ட்ட கன்வின்ஸ் பண்றதும் எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம். அதுதான் நீங்க பேசுறதுக்கே அவ்வளோ தயங்குறீங்களே, எப்படி இந்த ஜாப்க்குள்ள வந்தீங்க?
எனக்கு பேசி ஆமா. அதான். எனக்கு டிசைன் பண்ண மட்டும் புடிக்கும்.
ம்.
நான் பண்ண டிசைன வேற யாரையாவது வச்சு பேச வச்சு தான் நான் இது பண்ணுவேன்.
வேற யாராவது மார்க்கெட்டிங் பண்ணுங்க. ஓகே.
அந்த மாரி தான் இருக்கும்.
ம்.
மோஸ்ட்லி நான் பண்ற டிசைன் மத்தவங்க பேசினாங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். அந்த மாரி தான் இருக்கும்.
ஓகே, ஓகே.
மோஸ்ட் ம் எங்க ஆரம்பிச்சு எங்க வந்தேன்னு தெரியலையே!
அதுதான் அந்த பிடிச்ச ஃபீல்டு ஆஃப்கோர்ஸ் பிஆர்க் எம்ஆர்க் அப்படின்னு இருக்கும்போது மீடியாக்குள்ள.
ஓகே. ஆ காலேஜ் அ டே ஸ்காலர் தான்.
ம்.
காலேஜ் பஸ்ல தான் போயிட்டு வருவேன். காலேஜ் பஸ்ல போகும் போகும்போது தான் எப்பவும் ஒரு டர்னிங்ல வந்து ஹைலைட்டா ஒரு போஸ்டர் எப்பவுமே டெக்ஸ்டைலுக்கு வச்சுட்டே இருப்பாங்க.
Okay, okay.
அத பார்த்து தான் எனக்கு ஆசை வருது. ஒ ஒரு டைம் கூட மிஸ் பண்ண ஆ ஆ அப்படிதான் ஆசை வந்தது.
நெக்ஸ்ட் இந்த ஹோர்டிங்ல நம்ம வரணும்ன்ட்டு. ஆ, ஆ, ஆ.
செகண்ட் இயர் படிக்கும்போது ஆசை வந்தது. அதுக்கப்புறம் ஃபோர்த் அ தேர்ட் இயர் படிக்கும்போது, இது என்ன பண்ணா இப்படி ஆகலாம்? எப்படி வந்திருப்பாங்க இவங்க? அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன்.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு யோசிச்சு ஏதோ.
அப்படியே இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாச்சு.
ம்.
Of course side by side அது பண்ணிட்டு இருக்கீங்களா இன்னும், இல்லை இப்போ ஃபுல் டைம் ஆக்டிங் அப்படின்னு வந்துட்டீங்களா?
இப்போ Mahanadigai க்கு அப்புறம் full time acting.
full time acting அப்படின்னு. மேஜராக இப்போ சொன்னீங்கல்ல family சப்போர்ட், கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசி ஆகணும். Because family support இல்லைன்னா ஒருத்தர் வந்து இன்னொரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து அப்படியே நம்பி அனுப்புறது, வேறு ஃபீல்டு மாறுறது, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பற்றி பேசணும், family சப்போர்ட் family க்கு கண்டிப்பாக பேசி ஆகணும்.
எங்க வீட்ல இத பண்ணாத, அத பண்ணாத அப்படின்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது.
எதுவுமே. ம்.
அ ஆர்க்கிடெக்சர் படிக்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணேன். எம்ஆர்க் பண்ணணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணேன்.
ம்.
என் லைஃப்ல என்ன வேணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணேன். நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். அ சில விஷயத்துக்கு வந்துட்டு லைட்டா வேணாமேன்னு சொல்லுவாங்க. எனக்கு இதுதான் வேணும்னு நான் சொல்லிட்டேன்னா, ஓகே. உனக்கு இதுதான் வேணும்னா நீ இத பண்ணு.
ம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம்.
ஸோ உங்களோட டெசிஷன் அப்படின்னு தான்.
செம்ம சப்போர்ட்டிவ். ம். ஆமா. எங்க அக்கா, என் தங்கச்சி எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவ். நீ எப்படியும் பெரிய ஆளா நான் ஒண்ணுமே இல்லாம இருப்பேன்.
சூப்பர்.
ரொம்ப எம்ப்டியா இருப்பேன். சின்னதா ஏதாவது பண்ணா, "ஏ கீர்த்தி அப்படி பண்ணிட்டா" அப்படின்ட்டு ரொம்ப பெருமைப்பட்டுப்பாங்க.
ஓகே. ஆ. அப்படி பண்ணிட்டேன். ஆ, ஆ, ஆ. ஸ்வீட்.
ஒண்ணுமே பண்ணாம இருந்தாலும். ஒரு ஃபோட்டோ ஷூட் போயிட்டு வந்தா கூட, "ஏ கீர்த்தி எவ்ளோ அழகா இருந்தா தெரியுமா? எப்படி பண்ணிட்டு வந்தா?
ஆ, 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 ஆ.
அந்த ஃபோட்டோகிராஃபரா?" அப்படின்ட்டு.
ஸோ எல்லாருமே ஒரு ப்ரௌட் மொமெண்ட்ல தான் இருப்பாங்க அப்படின்ட்டு.
அதுக்கே பெருமைப்படு ஆ.
ஆக்சுவலி இப்போ நம்மளோட டெசிஷன்ஸ் அப்படின்னு இருக்கும்போது not every decisions வந்து ரைட்டாக இருக்கும் அப்படின்ற அவசியமே இல்லை. என்னைக்காச்சும் இந்த மாதிரி ஏதோ ஒரு எனி திங் அஸ் சச் உங்களோட லைஃப் பாத்லேயே ஒரு டெசிஷன் நீங்கள் எடுக்கும்போது, ச்சே இதை நம்ம இப்படி பண்ணியிருக்க வேணாமோ அப்படின்ட்டு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணதுண்டா?
இல்ல. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
எதுவுமே இருந்ததில்ல.
ஏன்னா நான் ரொம்ப பிளான் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் இல்ல. இப்படி ஒண்ணா இப்படி நடக்கும், இல்லாட்டி இப்படி நடக்கும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தான் நடக்கும்.
ஓகே.
ஒண்ணு இல்ல இருக்கு.
ம்.
இல்லன்னாலும் அதுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் வச்சிருப்பேன். இருக்குன்னாலும் அதுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் வச்சிருப்பேன். அதனால அப்படி.
அப்படியே கோயிங் வித் the flow அப்படின்னு.
ம்.
ஓகே. இன்னொரு விஷயம் நான் கேட்க நினைச்சது வந்து, ரொம்பவே பேசுறதுக்கு வந்து தயங்குறீங்க அப்படின்னு இருக்கும்போது, நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். லைக் என்னன்னா, மைக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் பேசவே மாட்டீங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கு கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டாக உங்களோட ஆக்டிங்கில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் பேச தயக்கம் அப்படின்னு இருக்கும்போது இனிஷியல் ஸ்டெப்ஸ் நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, சோஷியல் மீடியாவில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து டெக்ஸ்ட் பண்ணுறதுலேருந்து அந்த மாதிரி, அந்த த அதில் தயக்கம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையா?
அ சோசியல் மீடியால ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்.
ஆ நீங்கள் ஆ நீங்கள் பேசுறீங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஆ அதானே, இது இதுக்கு ஒரு குரூப் பிளானிங் ஒன்று இருந்தா தானே. ஓகே.
ஆமா.
ஆ
எப்படி பேசணுங்கிறது எனக்கு தெரியாது. ஓ ஸ் அ அவங்க தான் நவாமிகா, மகிஷா தான் உட்காந்து உட்காந்து டெக்ஸ்ட் பண்ணி இந்த மாரி தான் கேட்கணும், இப்படிதான் கேட்கணும்.
உட்காந்துருப்பாங்க. ம்.
அவங்களுக்கும் ஃபுல்லா தெரியாது. இந்த இந்த சைட் பத்தி தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அவங்களே கெஸ் பண்ணி கேட்பது.
அந்த மாதிரி டெக்ஸ்டிங் ஆரம்பிச்சிருது.
அ.
அஃப்கோர்ஸ் சோஷியல் மீடியா உங்கள் லைஃப்பில் வந்து பிளேட் அ மேஜர் ரோல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ப்ரொஃபைல் பில்ட், இப்போ என்னன்னா it is like நம்ம ஒரு மாடர்ன் போர்ட்ஃபோலியோன்னே வச்சுக்கலாம். அப்போல்லாம் வந்து போர்ட்ஃபோலியோனா தனியாக ஒரு ஆல்பம் அப்படின்னு இருக்கும். இப்போல்லாம் எல்லாருமே இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் அப்படின்னு தான். பட் ஆனால் சோஷியல் மீடியா வந்து இப்போது முன்ன மாதிரிலாம் இல்லை. ஆக்சுவலி ரொம்ப ஒரு மாதிரி என்னது நெகட்டிவ் ஹப்பாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஏதான சோஷியல் மீடியாவில் வர நெகட்டிவிட்டி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களா? Because உங்களுக்கு லைஃப் கொடுத்ததே சோஷியல் மீடியா தான்.
ம்.
இப்போ என்னன்னா, இப்போ நடுவில் வந்து இந்த டிக்டாக் இருந்த டைம்லலாம் வந்து ஆர் இப் அதில் நடிக்கிறவங்க அப்படின்ட்டுலாம் இருக்கும்போது டிக்டாக் தானே பண்ணுறாங்கன்ட்டு ஈஸியாக அவங்கள குறைச்சி எடை போட்டுடுவாங்க. அதுக்கு அது அதை பேன் பண்ணதுக்கு அப்புறமா ரீல்ஸ்க்குமே அந்த மாதிரி தான் நிறைய குறைச்செல்லாம் எடை போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அதுவுமே ஒரு ஆக்டிங் தான் அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாம இருந்தது. ஸோ இந்த மாதிரி காமெண்ட்ஸ்லாம் வரும்போது how do you face it?
நான் மகாநடிகைக்கு முன்னாடி வரைக்குமே என்னோட வாய்ஸ் வெளியில தெரிஞ்சிடாம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். நான் பேசுறதோ இதோ.
ஏன் ஏன் கிண்டல் பண்ணுவாங்கன்னா?
ஏன்னா, நம்ம பேசுறது வந்து கரெக்ட்டா இல்லையோ அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டு.
ஓகே.
என்னோட வாய்ஸுமே எப்படி இருக்குதுங்கிற ஒரு டவுட் இருக்கும் எனக்கு.
ம் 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 ம்
அதனால மோஸ்ட்லி என்னோட ஃபோட்டோஸ் மட்டும் தான் இருக்கும். சாங் போட்டு மான்டேஜஸ் மாதிரி வீடியோஸ் எடுத்திருப்பேன். அந்த மாரி மட்டும் தான் இருக்கும்.
ஓகே. ஆ ஆ
ஸோ இது வந்ததுக்கப்புறம் பெருசா நெகட்டிவாலாம் எதுவும் கிடையாது.
நெகட்டிவிட்டிலாம் எதுவும் இல்லை. ஓகே, நல்லது தான் அப்படின்னு. Because like as we grow negative also கூடவே வரும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
இல்ல அந்த மாதிரி எதுவும்.
ஸோ நல்லது வரல, டச் வுட் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்.
Okay, so coming to Mahanadigai, நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி தான் ஐ எக்ஸ்பெக்டட் நீங்கள் ஒரு வின்னராக வருவீங்க அப்படின்ட்டு. அதில் நிறைய உங்களோட பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்சஸ்லாம் இருந்தது. உங்கள் பெர்ஃபார்மன்சஸ்லாம் பார்த்து ஜட்ஜஸே அப்படியே கண் கலங்கிலாம் இந்த ஸ்தம்பிச்சு போய் நின்று இருப்பாங்களே அந்த மாதிரிலாம் நிறைய மொமெண்ட் இருந்தது.
ம்.
அபிராமி மேம், சரிதா அம்மா, விஜய் ஆண்டனி சார், அஃப்கோர்ஸ் உங்களோட க்ரூ எல்லாருமே வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலி ஓவர்வெல்ம்டாக இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஜட்ஜஸ் பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா அவங்க கொடுக்குற ஒரு மோட்டிவேஷனும் சொல்லலாமா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய புஷ் த்ரூ கிடச்சதுன்ட்டு.
ம்.
So judges.
Saritha ma'am.
ம்
சரிதா மேம்க்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியல.
ம்
நான் ஷோ முடிச்சதுக்கப்புறம் அவங்கள மீட் பண்ணேன். ஸ்வீட்னா செம்ம ஸ்வீட்டு.
ம்
இப்போ நானுமே ஒ ம் அடுத்தடுத்த லெவலுக்கு போனாலுமே, அவங்கள மாதிரியான ஒரு பர்சனாலிட்டியா இருக்கணும்னு தான் நான் நெனப்பேன்.
ம்.
ஆ அதனால தான் அவங்க பெரிய லெஜெண்டா இருக்காங்கன்னே எனக்கு தோணுது. செம்ம டவுன் டூ எர்த்து, ரொம்ப ஸ்வீட்டு. யாரும் மனசு சின்னதா கஷ்டப்படுறது கூட மாதிரி பேச மாட்டாங்க.
பண்றது இல்ல. ம், ம்.
ஃபுல்லா ஃபுட் கொண்டு வந்து அ நைட் ஃபுல்லா ஷூட் போயிட்டுருக்குமா, அவங்க ஏதாவது ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க.
ம்.
எல்லாருக்கும் குடுப்பாங்க. நெறைய கிஃப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் நெறைய வாங்கி குடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி. ரொம்ப ஸ்வீட் அவங்க.
இது வந்து சரிதாம்மா. Okay. Next Abirami ma'am.
அ Abirami ma'am வந்துட்டு அவங்க பேசுறது வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணி கரெக்ட்டா ப்ராப்பரா சொல்லுவாங்க.
ம், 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 ம்.
அவங்க ஸ்டைலிங்லாம் எனக்கு ரொம்ப புடிக்கும். அந்த மாதிரி.
அவங்க. Next Vijay Antony sir.
Vijay Antony sir வந்துட்டு, அவர் எப்பவுமே கமெண்ட்ஸ் வந்துட்டு அதிகம் சொல்றா அ அவர் "ஆ நல்லாருக்கு. ஓகே."
ம்.
ம் அப்படின்னு மட்டும் சொல்லுவாரு. நெகட்டிவா இருந்தா அதிகம் சொல்ல மாட்டாரு. அவருக்கு ரொம்ப புடிச்சு போயிடுச்சுன்னா, கமெண்ட்ஸ் நெறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அப்படியே பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறது மாதிரி.
ஓகே.
அ நான் அத வச்சு தான் கண்டுபிடிச்சுப்பேன். இந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா இல்லையாங்கிறது அவர் வந்துட்டு எ எவ்வளோ நேரம் வந்துட்டு கமெண்ட் சொல்றாங்கிறத வச்சு சொல்றாங்க அப்படிங்கிறத வச்சு தான் கண்டுபிடிப்பேன்.
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? ஆ, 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 ஆ. கண்டுபிடிப்பீங்க. ஓகே. நெக்ஸ்ட் மேஜர் ஒரு புஷ் வந்து ஆர்ஜே விஜய் அண்ணா கண்டிப்பா. ஏன்னா அவரு வந்து I think எல்லாருக்குமே வந்து ஒரு மேஜர் ஒரு பாசிட்டிவ் பாமா வந்து இருந்திருக்காரு.
ஓகே.
உங்களுக்கு நிறைய முறை வந்து பேச வைக்கிறதுக்கு அவரை படாத பாடு படுவாருன்னு நாங்க பார்த்துருக்கோம்.
ஐயோ!
ஸோ விஜய் அண்ணா பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும்.
ஐயோ! கோல்டு.
<laughs>
ஆமா. எனக்கு ரொம்ப, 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 ரொம்ப புடிக்கும்.
ம்.
ஐயோ! எப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நின்னுகிட்டு இருப்பான். வந்துட்டு நான் என்ன பேசணும்? இது இது மாதிரி பேசுறியா? அது மாதிரி பேசுறியான்னு சின்சியரா சொல்லிக் குடுத்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
சொல்லிக் குடுத்துட்டு பேசிடு வா அப்படின்ட்டு ப்ரவுடா நின்னுகிட்டு இருப்பாரு. நின்னுகிட்டு இருக்கும்போது, என்ன சொல்றது நான் அப்படின்னு கேட்பேன்.
அப்ப கூட பேசவே இல்லை.
இவ்வளவு நேரம் சொல்லிக் குடுத்தனே டைம் ஆகுது சொல்லணும். சரியா?
அ, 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 அ. அந்த மாதிரி.
அப்படிம்பாரு.
ஆ.
எப்பவுமே சரிதா மேம் சொல்லுவாங்க. பிரேக் அந்த மாதிரி டைம்லாம் இருந்தா கூட, விஜய் நீங்க கீர்த்திகா கூட ஏதாவது பேசிக்கிட்டு இருங்களே. நான் சொல்றது புரிஞ்சு, அதுக்கு அவ ரிப்ளை பண்ணி விடிஞ்சிடும் மேம் அப்படின்ட்டு.
விடிஞ்சிடும் அது.
ஆ அவ அவர் தான் அ பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஏதாவது பேசியிருந்தேன்னா, அது அவர் தான் பேச வச்சிருப்பாரு.
இல்லைன்னா பேசியிருக்கவே மாட்டீங்களா அப்படின்னு.
அவரு ஆமா.
ஆக்சுவலி ஆனா இப்போ முன்ன கம்பேர் பண்றது ம்.
அப்படிதான். செம்ம ஸ்வீட்டு. ம் ஒரு ஒன் ஆஃப் the best. பெஸ்ட்டுன்னா டாப்லயே நான் அவர தான் சொல்லுவேன். எனக்கு எனக்கு பிடிக்கும்.
ம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸுமே சொல்லியிருக்காங்க நெறைய பேரு. அவரு ஆங்கரிங் பண்றது ரொம்ப, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு.
ரொம்ப பிடிக்கும். ஆனா முன்ன கம்பேர் பண்றதுக்கு இப்போ எவ்வளோ நல்லா பேசிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா போக போக ஒரு பெட்டர்மெண்ட் வந்துட்டு இருக்கு அப்படின்னு.
போக போக
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ mahanadigai பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் நீங்க ரிஹர்சல்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து நடிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆல்மோஸ்ட் கைண்ட் ஆஃப் ஒரு தியேட்டர் ஆக்ட் மாதிரி தானே வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு டேக்ஸே எடுக்க முடியாது. ஸோ எத்தனை ரிஹர்சல்ஸ் போவீங்க ஃபைனல் டேக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி, and how this rehearsal process works?
எப்படியும் ரெண்டு ஸ்கிட் ஒண்ணா பண்ற மாரி இருக்கும்.
ம்.
அதனால ஒரு டூ டேஸ் முன்ன ஸ்கிட் குடுப்பாங்க.
எப்படியும் one day, one and half day இல்ல டூ டேஸ்க்குள்ளேயே அதெல்லாம் ரிஹர்ஸ் பண்ணி ப மனப்பாடம் பண்ணி பண்ற மாரி இருக்கும்.
பண்ற மாரி இருக்கும்.
சரவண விக்ரம் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு. அ ட்ரெய்னர்ஸ் இருப்பாங்க.
ம்.
ட்ரெய்னர்ஸ் சொல்லி தர்றத தாண்டி அவர் தான் எனக்கு ரொம்ப நெறைய சொல்லிக் குடுத்துருக்காரு.
ம், ம், ம்.
ஒவ்வொரு ஸ்கிட்க்குமே நானா ஒண்ணு பண்ணிட்டு வருவேன். பண்ணிட்டு வரும்போது அவர் தான் ம் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவாரு. இதை கம்மி பண்ணிக்கோ, இத குறைச்சுக்கோ, இன்னும் அதிகமாக்கு. ஏன்னா ஸ்டேஜ்ல வந்துட்டு பாடி லாங்குவேஜ் அதிகமா இருந்தா தான் நல்லா தெரியும்.
தெரியும். ஆமா.
அதனால அவர் தான் ட்ரெய்னர விட அவர் எனக்கு நெறைய சொல்லிக் குடுத்தார்.
சொல்லிக் குடுத்தாரு. ஓகே. இப்போ இதுல வந்து like you can't take takes அந்த மாரி லைக் ஒரு மூவி மாரியோ, இல்ல சீரியல் மாரியோ அத்தன டேக்ஸ்ன்னு இல்ல. It is like ஒரு சிங்கிள் டேக் அப்படின்னு தான் இருக்கும். இப்ப ஏதாவது சொதப்பிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் என்னைக்காச்சும் இருந்திருக்கா? இல்ல அப்படியே சரி பரவால்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஜோன்ல இருப்பீங்களா?
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.